ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் ஆகுது, பெயின் வருது, இது பண்ணுது. உடனே நம்ம போகிறோம், கார்டியாலஜிஸ்ட்லாம் உங்களுக்கு என்ஜிஓ பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்ஜியோகிராம் பண்ணி அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கண்டுபிடிக்கிறாங்க. கால்சியம் வந்து எங்கே இருக்கணும்? நம்ம பல்லில் இருக்கணும், போன்ஸுக்கு போகணும், முடிக்கு போகணும், நகத்துக்கு போகணும். ஆனால் இந்த கால்சியம் எங்கே போய் செட் ஆகுதுன்னா, ஹார்ட்டில் உள்ள ஆர்ட்ரிஸ், இரத்தத்தை எடுத்து செல்லும் அந்த ஆர்ட்ரிஸில் போய் படிஞ்சிருது. கால்சியம் ஸ்கோர் அதெல்லாம் ஜாஸ்தி ஆகுது. அப்போ கால்சியம் சில வேளை குதிங்காலில், டிஷ்யூவில், அங்கங்கே தேவையில்லாத இடத்துல, ஜாயின்ஸில் இங்கெல்லாம் படிகிறதுனால ப்ராப்ளம் வருது. நம்மளுடைய தண்ணீரில் கால்சியம் அதிகம். சரி, நிறைய பேர் பனங்கருப்பட்டி, இந்த கருப்பட்டி காஃபின்லாம் இப்போ நிறைய இருக்குது. ஓகே, இந்த பனங்கருப்பட்டி அண்டு பனங்கல்கண்டு நான் யூஸ் பண்ணுவேன். இதில் வந்து அவங்க அதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது இல்லை அதை செய்யும்போது அந்த கலசம், பதநீரை எடுக்கக்கூடிய கலசத்தில் நல்லா கால்சியம் இல்லைன்னா அது கல்லாயிரும். ஸோ அந்த நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சுண்ணாம்பு அடிப்பாங்க. ஓகே, அது நிறைய பேருக்கு தெரியும். பதநீர் கெட்டு போகாமல் இருக்கும்போது இருக்கணும், புளிச்சு போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதநீரில் கால்சியம் சேர்ப்பாங்க. இது நேச்சுரல். ஸோ இயற்கையாகவே நம்ம கலாச்சாரத்தில் இல்லை, இப்போ நம்ம நல்லது. ஏன்னா பனம் கருப்பட்டிக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மிங்கிறாங்க. ஸோ அந்த சுகர் டேஸ்ட்டு வரணும் அப்படின்னா நிறைய பேர் பனம் கருப்பட்டி அந்த பனம் கல்கண்டை யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, அப்போ கால்சியம் அவங்க உடம்புல நிறையா சேருது. இதுக்கு மேலே என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் முதல் கொண்டு நிறைய பேர் கால்சியம் சப்ளிமெண்ட் எடுக்கிறீங்க. பிரெயினுக்கு அது தேவையில்லாத ஒன்று, ஹார்ட்டுக்கும் தான். ஸோ அந்த கால்சியம் நீங்கள் பனங்கருப்பட்டி அதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லலை, பட் நீங்கள் என்ன செய்யணும், ப்ரிகாஷனாக மெக்னீஷியமும் விட்டமின் டியும் அண்டு K2 இந்த மூணும் பேலன்ஸ்டாக உங்கள் உடம்பில் இருக்கும்போது, உங்கள் உணவில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த கால்சியம் போய் உங்கள் ஹார்ட்டில் உள்ள ஆர்ட்ரிஸில் படியாது, உங்கள் குதிங்காலில் படியாது, தேவையில்லாத மற்ற டிஷ்யூவில் படியாது. ஸோ நீங்கள் இது எல்லாரும் இதை ஒரு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடணும். நிறையா பேர் கருப்பட்டி சாப்பிட்றீங்க, ஆனால் உங்களுடைய ஹார்ட்டில் பார்த்தா அந்த குழாய்களில் கால்சியம் போய் படிஞ்சு அந்த நேரோவாக்கிறது. ஸோ நீங்கள் வந்து உடனே என்ஜிஓ பண்ணி உங்களுக்கு ஸ்டென்ட் வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டால் நல்லது. ஓகே.